ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து இப்ப ரீசெண்டா வந்து 10 நாளைக்கு முன்னாடி வந்து மின்னம்பலம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல வந்து CM வேட்பாளர்கள் அவங்களோட ஒரு சந்திப்புன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்குனது யாருன்னு கேட்டீங்கன்னா கலைச்செல்வி அப்படிங்கிற ஒரு நெறியாளர் தான், சரிங்களா? அப்ப வந்து அந்த நிகழ்ச்சி எதை சார்ந்ததுன்னா, 4 CM வேட்பாளர்கள் வந்து அந்த போட்டோல வந்து காமிப்பாங்க. அந்த CM வேட்பாளர்களை பத்தி அந்தந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆள் வந்து எல்லார பத்தியும், இப்ப வந்து என்டிகேனா 4 CM வேட்பாளர்களை பத்தி என்டிகேல இருக்கவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும், ஓகேங்களா? அவங்கள பத்தி சொல்லணும். அதே மாதிரி வந்து டிஎம்கே, ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் வந்து டிவிகே, இவங்க எல்லாரும் வந்து 4 பேருமே ஒரு ஒரு ஆளும் 4 4 பேரை வந்து பத்தி நல்ல விதமா சொல்லணும். அதுதான் வந்து அந்த நிகழ்ச்சியோட இது. இது இல்லாம மாணவர்கள்லாம் நிறைய பேர் பங்கேற்றிருந்தாங்க. அவங்களும் வந்து மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து கேள்வி வந்து கேட்கலாம். ஒரு ஒரு கட்சி யாருக்கிட்ட அவங்க கேட்க விரும்புறாங்களோ, எந்த கட்சியில இருக்கவங்கள்ட்டையும் அவங்க கிட்ட கேள்வி கேட்கலாம். ஒரு கட்சியின் சார்பில் வந்து எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இப்ப வந்து டிஎம்கே கட்சி, டிஎம்கேல வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர். அதே மாதிரி ஏடிஎம்கேல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர். நாத்தாகாவில் திரு சீமான் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர். அதே மாதிரி தாவைக்காவுக்கு திரு விஜய் அவர்கள் தான் வந்து முதல்வர் வேட்பாளர். இவங்க எல்லாம் சீமான் அண்ணா அவர்களும் கல்யாண சுந்தரம் அவர்களும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, எல்லா தலைவர்களை பத்தியுமே பாசிட்டிவா சொல்லிட்டு இருந்தாங்க. மத்த எல்லாரும் வந்து நெகட்டிவா சொல்லிட்டு இருந்தாங்க. டிவிகேயா இருக்கட்டும், ஆ.ராசா அவர்களா இருக்கட்டும், நிர்மல்குமார் அவரா இருக்கட்டும், அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஆ.ராசா பேசினதாங்க ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப கடுப்பான விஷயமா இருந்தது, சரியா? அதுல வந்து அவர் 2-3 இடங்கள்ல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி கேக்குறப்ப வந்து ஒரு இடத்துல என்ன சொல்லுவாரு, விபத்தினால் விளைந்த சோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு, சரிங்களா? அதே மாதிரி வந்து சீமான் அண்ணாவை பத்தி அவர் வந்து சொல்றப்ப என்ன சொல்லியிருப்பாருன்னா, முரண்பாடுகளின் மொத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு அந்த இதுல. அப்புறம் வந்து பசங்கள்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்களா, அந்த கேள்விக்கெல்லாம் அவர் வந்து கொஞ்சம், இவர் வந்து நான் நிறைய இன்டர்வியூஸ் இவரோடது பார்த்திருக்கேன், ரொம்ப திறமையான ஒரு மனிதர், சரிங்களா? அதுல எல்லாம் அவரை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எப்படின்னா, அவர் சொல்றதெல்லாம் பொய்ன்னு தெரியும், அவருக்கும் அது தெரியும், நமக்கும் அது தெரியும். ஆனா அந்த பொய்ய வந்து உண்மை மாதிரியே சொல்லுவாரு, சரிங்களா? அது ஒரு டேலண்ட் தான் இல்லையா? உண்மையாவே அதெல்லாம் யாருக்குமே வராது. அந்த அந்த அவர் சொல்ற பொய்ய அடிச்சு சொல்லுவாரு, அடிச்சு இது இப்படிதான் நீ கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய சொல்லுவாரு. நான் நிறைய இன்டர்வியூஸ்ல பார்த்திருப்பேன். ஏன் வந்து ஒரு தம்பி என்ன கேட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இவங்க வந்து எம்பியா இருக்காங்க இல்லையா கனிமொழி அவர்கள், அவங்க வந்து பார்லிமெண்ட்ல என்ன பண்ணாங்கன்னா, ஏன் வந்து மணிப்பூர்ல ஒரு பொண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி ரோட்ல அழைச்சிட்டு போனாங்க இல்லையா, அந்த இதை வந்து ஏன் வந்து பிரதமர் போகல அப்படின்னு சொல்லி அவங்க அப்ப ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து கேட்டிருப்பாங்க. அதை வந்து இந்த தம்பி வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன கேட்டாரு, நீங்க வந்து மணிப்பூருக்கு வந்து ஏன் போகலேன்னு பிரதமரை பார்த்து கேட்டீங்கல்ல, ஆனா இங்க வேங்கை வயல்ல வந்து இந்த பிரச்சனை நடந்துச்சுல, மலத்தை வந்து தண்ணீர் தொட்டியில வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவருடைய தண்ணீர் தொட்டியில வந்து கலந்து வச்சாங்கல்ல, அந்த பிரச்சனை நடக்கிறப்ப நீங்க ஏன் போகல, முதல்வர் ஏன் போகல அப்படின்னு சொல்லி அந்த தம்பி கேட்டாங்க. அதுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப வெயிட் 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 அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகி ஒரு பதில் சொன்னாரு. சரியா? அந்த பதில் வந்து நமக்கெல்லாம் வந்து எனக்கெல்லாம் என்ன சொல்றதுனே தெரிலங்க. சரியா? அந்த பதிலை வந்து நீங்களே கொஞ்சம் கேளுங்களேன்.
இருங்க.
அதாவது டென்சிட்டியும் மணிப்பூர் டென்சிட்டி ஒண்ணு நினைக்கிறேன்.
உண்மையா சார்?
இல்லையா அது? இல்ல, பூங்கை வயலினுடைய டென்சிட்டியும் மணிப்பூர் டென்சிட்டி ஒண்ணு நினைக்கிறீங்களா? எல்லாமே அநீதி அநீதி தான்.
இருங்க.
அதாவது பிளட் கேன்சர் வந்து ஒரே டேப்லெட், தலைவலி ஒரே டேப்லெட்டா? நல்ல கேள்வி.
இதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்க இல்லையா? அதாவது வேங்கை வயல்ல நடக்கிற பிரச்சனையும் அதே மாதிரி வந்து மணிப்பூர்ல நடந்ததும் ஒண்ணா அப்படின்னு கேக்குறாரு. அதாவது ரெண்டுமே வந்து பிரச்சனை தான், ஆனா அந்த பிரச்சனையும் இந்த பிரச்சனையும் ஒன்னா கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து சொல்லியிருந்தாரு, இப்ப வந்து ஒரு முதலமைச்சர் ஒரு பிரச்சனைக்கு போகணும்னா எதுக்கெல்லாம் போகணும்னா மண் சரிவு ஏற்பட்டிருக்கு, செத்து போயிட்டாங்க, விபத்து நடந்துச்சு, இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் வந்து முதல்வர் போகணுமே தவிர இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு இதுல சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இப்ப வந்து இவரு பாருங்க எப்படி அடிச்சு சொல்றாரு பாத்தீங்களா? கனிமொழி எம்பி அவர்கள் மணிப்பூர்ல ஏன் போகலேன்னு கேட்ட கேள்விக்கு தான் இன்னைக்கு வந்து அந்த தம்பி வந்து இன்னைக்கு உங்களை கேள்வி கேட்கறாங்க. நீங்க ஏன் போகலைங்கிறது தான் கேள்வி. அது வந்து டென்சிட்டியான பிரச்சனையா டென்சிட்டி இல்லாத பிரச்சனையாலாம் கேள்வி கிடையாது. ஏன் போகலைங்கிறது தான் கேள்வி. ஒரு கவர்மெண்ட்டுக்கு என்னவா இருந்தாலும் அது பிரச்சனை தான். இப்ப மணிப்பூர்ல நடந்தது வந்து தனி மனித தாக்குதல், இப்ப இங்க நடந்தது ஒரு சமூகத்துக்கான ஒரு தாக்குதல் தான் இல்லையா? இப்ப பட்டியலினத்தவரை சார்ந்தவர்களுக்கு மொத்தமாவே வந்து ஒரு மலம் கலந்த தண்ணியை வந்து வச்சது அதுவும் ஒரு தாக்குதல். எப்படி இருந்தாலும் பிரச்சனை ஒண்ணுதானே. அது வந்து அதிக அளவு டென்சிட்டி இருக்கு, கம்மி டென்சிட்டி இருக்கு, அதெல்லாம் கிடையாது. பிரச்சனை ஒண்ணுதான் இல்லையா? அவங்கள நம்ம தமிழ்நாட்டிலேயே 1008 பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் உங்களை எல்லாம் எம்பி ஆக்கி இங்க இருந்து அனுப்பிச்சு வைக்கிறது வந்து தமிழ்நாட்டு பிரச்சனையை சரி பண்றதுக்காக தான். சரியா? மணிப்பூர்ல நடந்துச்சா இல்லையான்னு கேக்குறதுக்காக இல்ல. தமிழ்நாட்டுல ஓராயிரம் கற்பழிப்பு நடக்குது, ஓராயிரம் பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதெல்லாம் அங்க போய் பேசுனீங்கன்னா பரவாயில்ல. மணிப்பூர்ல நடக்கிறத பத்தி பேச மணிப்பூர்ல இருக்க எம்பி பேசுவாங்க, எம்எல்ஏக்கள் பாத்துப்பாங்க. நம்ம பிரச்சனையை, நம்ம வீட்டு பிரச்சனையை ஃபர்ஸ்ட் பார்த்தா போதும். அதுக்கப்புறம் வந்து அதுல ஒருத்தங்க கேட்டாங்க, பெரம்பலூர் தொகுதி வந்து ரிசர்வ்டு தொகுதி, அதாவது எஸ்சி தொகுதியாக இருக்கிறப்ப வந்து தனி தொகுதியாக இருக்கிறப்ப வந்து நீங்க வந்து அதுல வந்து வேட்பாளரா நின்னீங்க, ஆனா அது பொது தொகுதியா ஆகுறப்ப நீங்க ஏன் அதுல வேட்பாளரா நிக்கல அப்படின்னு சொல்லி அதுல வந்து கேள்வி கேட்டாங்க ஒரு பொண்ணு. அதுக்கு வந்து அவர் வந்து என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, அப்படிலாம் கிடையாதே, கலைஞர் ஒண்ணு என்ன அந்த மாதிரிலாம் நிக்க சொல்லி சொல்லல, நானா தான் வந்து நீலகிரியில போயிட்டு நின்னேன். ஏன்னா எங்க மூதாதையர்கள்லாம் அங்க இருந்தாங்க, எங்க தாத்தாலாம் இருந்தாங்க, அதனால நான் அங்க போய் நிக்கணும்னு சொல்லிட்டு நான் நின்னேன், அதனால எனக்கு நானா தான் போனேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தாரு. எல்லா பொய்யுமே அழகா சொல்லுவாருங்க, உண்மை மாதிரியே சொல்லுவாரு தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனாலே அவர் பேசுறதெல்லாம். அவர்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும் இல்லையா, அதெல்லாம் ஒரு டேலண்ட். அப்ப வந்து இந்த ஒரு விஷயத்துல வந்து அவர் சொன்னது வந்து எப்படின்னா, அந்த மின்னம்பலம் இருக்கு இல்லையா, அந்த சேனலே வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே சப்போர்ட்டிவ் சேனல் தான். அதோடைய ஓனர் வந்துட்டு காமராசு அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து டிஎம்கே பார்ட்டியை சேர்ந்தவர் தான் போல. அப்ப வந்து அவங்க வந்து அந்த தொகுப்பாளி இருக்காங்க இல்லையா, நெறியாளர் வந்து கேக்குறப்ப வந்து சும்மா அவர்கிட்ட வந்து வம்பிழுக்கிற மாதிரி நக்கலா அந்த மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பேசுறப்ப அந்த இதை பாத்தீங்கன்னாவே தெரியும். அப்ப வந்து அப்படியா சார் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா நீங்க வந்து கலைஞர் உங்களை நிக்க வைக்க சொல்லையா, அப்ப நானா தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு இல்லையா, நீலகிரிக்கு நானா தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையாவா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா அப்படின்னு அது பொய்யா, நீங்க கேக்குறதுனால அது வந்து பொய்யாயிடுமா அப்படி, நீங்க வேணாலும் கேளுங்க, உங்க ஓனரே கீழே உட்காந்துட்டு இருக்காரு அவருக்கு தெரியும் அப்படின்னோடனே உங்க பாசே எஸ் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ஒரு ஜோவியலா காமெடியா தான் பேசுறாரு. இவங்களும் ஆல்ரெடி இவங்க வந்து எப்படின்னா டிஎம்கே பார்ட்டி தான் இல்லையா, அந்த மின்னம்பலமும் டிஎம்கே பார்ட்டி. ஸோ அங்க ஒர்க் பண்றவங்களுக்கு அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்கும் இல்லையா. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்ப என்டிகேவா இருக்கட்டும், ஏடிஎம்கேவா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிவிகே அவங்களுக்கெல்லாம் பரிச்சயப்படாத ஒரு தொகுப்பாளினி. பட் டிஎம்கேல இருக்கிறதுனால அந்த ஓனரும் வந்து டிஎம்கேங்கிறதுனால எப்படியும் ஒரு என்ன சொல்றது முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கெல்லாம். ஸோ ஏற்கனவே அவங்க வந்து கலைச்செல்வி வந்து அவரை இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்க கேள்வி கேட்குறப்ப வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்துட்டு கொஞ்சம் ஜோவியலா அந்த மாதிரி பேசுற மாதிரி இருந்தது. சரிங்களா? அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மற்றவங்க கிட்ட அவங்க பிஹேவ் பண்ணதுக்கும் இவங்க கிட்ட பிஹேவ் பண்ணதும் டிஃப்ரெண்டா இருந்தது. அதோட இல்லாம மத்தவங்க கிட்ட கேள்வி மட்டும்தான் கேட்க முடியும். ஏன்னா அவங்க ஆட்சியிலையும் கிடையாது, அதிகாரத்திலையும் கிடையாது, மற்ற கட்சியை சார்ந்தவர்கள். சரிங்களா? அவங்க கிட்ட வந்து நீங்க ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறீங்க, இப்ப பிரசண்டா என்ன பண்றீங்க, உங்களுடைய அவங்க கிட்ட வந்து வெறும் ஐடியாஸ் மட்டும் தான் கேட்க முடியும். கரெக்டுங்களா? இவ ஒருத்தங்களை பத்தி என்ன சொல்றீங்க அப்படிங்கிற வரைக்கும் தான் நம்ம கேட்க முடியுமே தவிர அவங்க கிட்ட பொறுப்பும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அதிகாரத்துல இருக்கவங்க கிட்டதான் நம்ம நிறைய கேள்விகளை கேட்க முடியும். அப்படி இருக்கப்ப டிஎம்கே தான் இப்ப அதிகாரத்துல இருக்காங்க. அப்ப அவங்க கிட்டதான் நம்ம அதிகாரமா கேள்வி கேட்க முடியும் இல்லையா? அதனாலதான் அவங்க கேள்வி கேட்டாங்க. ஆனா இவர் சொன்னது எல்லாமே உல்டா உல்டாவா பதில். ஓகே, இப்ப வந்து இந்த நீலகிரி பிரச்சனைக்கு வருவோம். பொது தொகுதியிலேயே நிக்கலைங்கிறதுக்கு இப்ப வந்து பெரம்பலூர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எப்பன்னு கேட்டீங்கன்னா 2008 தான் வந்து பொது தொகுதியா வந்து அது வந்து அறிவிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா ரிசர்வ்டு கேட்டகிரியில தான் இருந்தது. ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சி தனி தொகுதியா தான் அது இருந்தது. அப்படி இருக்கிறப்ப இவங்க வந்து என்ன பண்ணுனாங்க, தனி தொகுதினா என்னன்னா அது வந்து எஸ்சி ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சி அப்படின்னு அர்த்தங்க. அப்படி இருக்கிறப்ப அதுல வரைக்கும் அவர் வந்து போட்டி போட்டார். இவர் வந்து 1996ல இருந்து 2009 வரைக்கும் அங்கதான் வந்து இவர் வந்து எம்பியா இருந்திருக்காருங்க, போட்டி போட்டிருக்காரு அந்த தொகுதியில தான். அப்ப வந்து அப்போல்லாம் அவங்க தாத்தா வந்து தாத்தாவோட ஞாபகம் வரல போல அவருக்கு. சரி, உடனே போயிட்டு நீலகிரியும் வந்து ஒரு ரிசர்வ்டு கேட்டகிரி தான், ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சி தான், சரிங்களா? ஷெட்யூல்டு கேஸ்டுக்குள்ள ஒரு கான்ஸ்டியூன்சி. அங்க போயிட்டு, அதாவது தனி தொகுதி, இவங்களை பொறுத்தவரை தனி தொகுதி. அப்ப அங்க போய் வந்து போட்டி போட்டிருக்காரு. அப்போதான் அவங்களுக்கு தாத்தா தெரிஞ்சிருக்காரு போல. 96ல இருந்து 2009 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருக்குமா. அப்ப வரைக்கும் அவங்க தாத்தா ஞாபகம் வரல. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க தாத்தா ஞாபகம் வந்திருக்கு. இதுல இருந்தே இது நல்ல அட்டை பொய்ன்னு தெரியுது. 2008க்கு அப்புறம் அதை பிரிச்சதுக்கு அப்புறம் தான் பொது தொகுதின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இவர் போயிருக்காருன்னு இதுலயே தெரியுது. அது கூட எப்படி சொல்றாரு பாருங்களேன், செம டேலண்ட் இல்ல? ஓகே, இந்த ஒரு விஷயம். பென்ஷன் ஸ்கீம் பத்தி ஒரு விஷயம் கேக்குறப்ப அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது பென்ஷன் ஸ்கீமுங்கிறது வந்து ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்கனால முடியல. அதுக்கப்புறம் வந்து கலைஞர் இருந்தார், 2011ல கலைஞர் தான் இருந்தார் இல்லையா? இப்போ ஒரு பென்ஷன் ஓட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அது வாக்குறுதி கொடுத்ததா இல்லையா, மக்கள் கிட்ட வாங்கினாங்கல்ல. இப்ப வந்து அந்த வாக்குறுதியை விட்டுட்டு TAPS அப்படி டேப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதை வந்து கொண்டுட்டு வந்தது வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது வந்து இப்படியெல்லாம் ஆகும்னு நாங்க நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப ஏன் அப்ப கொண்டுட்டு வரல, 2003க்கு அப்புறம் வந்து 20 வருஷம் ஆச்சு, அப்போல்லாம் அந்த டேப்ஸை கொண்டுட்டு வந்திருக்கலாம். நடுவுல 2011ல இவங்களுமே டிஎம்கேயுமே ஆட்சி செஞ்சிருக்காங்க, அப்ப ஏன் கொண்டு வரலன்னா அப்ப எங்ககிட்ட காசு இல்லாதனால நாங்க கொண்டுட்டு வரல, இப்ப வந்து எங்கள்கிட்ட காசு வந்துருச்சு, அதனால நாங்க வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டாருங்க. தெரியல எனக்கு, இப்பவுமே காசு இல்லைன்னு தானே சொல்றாங்க. அதோடு இல்லாம 86,000 கோடி ரூபாய் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த பென்ஷனுக்காகவே ஒதுக்கப்பட்ட அவங்களுடைய சிபிஎஸ்ல இருக்கு, கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கு. இவர் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இப்பதான் காசு வந்திருக்கு, அதாவது தேர்தல் இது நாள் வரைக்கும் காசே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப காசு வருதுங்கிறாங்க. அதே மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு, கவர்மெண்ட் வந்து 10,000 கோடி ரூபாய் கல்வி திட்டத்துக்கு தர்றதில்ல, 6,000 கோடி தர்ற இடத்துல எங்களுக்கு 600 கோடி கூட தரமாட்டேங்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு இவரு. நான் வந்து எப்போதுமே அந்த கல்வி தொகை கொடுக்குறப்பெல்லாம் வந்து நான் நினைச்சுப்பேன், ஆஹா நல்ல வேளை 10,000 கோடி இவங்க கிட்ட கிடைக்கலப்பா, இவங்க கிட்ட இருந்திருந்தா அவ்வளவுதான் எல்லாத்தையும் ஏப்ப விட்டுருப்பாங்க, சுவாகா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சுப்பேன். ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட் இவங்க கிட்ட போனா அதை எல்லாத்துக்கும் இவங்க வந்து கோவிந்தா சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க கொடுக்கலையா என்னன்னு தெரியலங்க. சரி, எனிவே இப்ப 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் நீங்க எந்த கல்வி திட்டத்தையும் செயல்படுத்த போறது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி எந்த கவர்மெண்ட் ஸ்கூலுமே உருப்படியா இருக்கிறது இல்லை, எல்லாம் இடிஞ்சு விழுந்து தரமட்டமா ஆகுது சரியா. அதுல ஒரு ஊழல் பண்ணுவீங்க, அதனாலதான் வந்து கவர்மெண்ட் கொடுக்காம வச்சிருக்கோம் என்னவோ, யாருக்கு தெரியும். எங்க கிட்ட இருந்தா வச்சு நாங்க ஒண்ணு ரெண்டாச்சும் செய்வோம், உங்ககிட்ட இருந்தா நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க அப்படின்னு நினைச்சிட்டு கொடுக்கலையோ என்னவோ தெரியலங்க. அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாரு. இதோடெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? வேங்கை வயல் பத்தி இவர் சொன்னது தாங்க. வேங்கை வயல்ல வந்து நாங்க வந்து போயிருக்கோம். நாங்க வந்து நீங்க யாருன்னு சொல்லுங்க, இன்ன வரைக்கும் எங்களால கண்டுபிடிக்கவே முடியல, நாங்களே எல்லாம் போட்டோம். இப்ப வந்து யாரு தப்பு செஞ்சாங்க நீங்க சொல்லுங்க, நாங்க உடனே ஆக்ஷன் எடுக்கிறோம். ராசா தப்பு செஞ்சானா சொல்லுங்க, காமராசு தப்பு செஞ்சாரா சொல்லுங்க, உடனே ஆக்ஷன் எடுப்போம். அதை விட்டுட்டு நீங்க எல்லாரும் நாங்க ஆக்ஷன் எடுக்கல எடுக்கல நீங்க எப்படி சொல்லலாம்? நாங்க உடனே தண்ணி தொட்டியெல்லாம் புதுசா கட்டி கொடுத்துட்டோம் தெரியுமா, அவங்களுக்குள்ளே பிரச்சனை பண்ணிக்கிறாங்க அப்படியெல்லாம் சொல்லி ஒரு இதை வந்து சொன்னாரு. சரி, இதுல வந்து எனக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, இப்ப அவரு வந்து சொல்றாரு இல்ல, இந்த மாதிரி வந்து நான் தப்பு செஞ்சேன்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நாங்க வந்து உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கிறோம்னு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே வந்து CM அவர்களுடைய கண்ட்ரோல் கீழே தான் இருக்கு. அப்ப மக்களுடைய வேலை கிடையாது, யார் குற்றவாளி யார் தப்பு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறது எங்களுடைய வேலை கிடையாது, அது கவர்மெண்டோடைய வேலை தான். அப்ப அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய நீங்க தானே கண்டுபிடிக்கணும். நாங்க கண்டுபிடிச்சு கொடுக்கறதா இருந்தா நான் எதுக்கு நாங்கெல்லாம் உங்களை தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிருக்கோம்? எங்களுக்கு தெரியல. I very sad. சரியா, நாங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு எதுக்கு உங்களை எல்லாம் கொண்டு போய் எம்பியாவும் எம்எல்ஏவும் ஆக்கி வச்சிருக்கிறோம்? இது என்ன சார் இதெல்லாம் இப்படி ஒரு பதிலா? இதெல்லாம் சின்ன குழந்தைங்க கூட சிரிப்பு வரும் தெரியுமா நீங்க சொல்ற பதில்லாம். அப்ப வந்து சொல்றாரு. சரி, இப்ப இவர் சொல்றாரு இல்ல, கிட்னி திருட்டு பண்றாங்க சரியா, அந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜ்ல யாரு போற கதிரவனா, அவரு கொட்டை எழுத்துல எல்லா நியூஸ்லயும் போடுறாங்க, டிஎம்கே பார்ட்டியை சேர்ந்தவர்கள் தான் வந்து அந்த கதிரவன் தான் பண்றாரு அவர் காலேஜ். நீ என்ன கண்டுபிடிச்சு உள்ள வச்சிட்டீங்களா அவரை? யார் குற்றவாளின்னு சொல்லுங்க, நாங்க புடிச்சு வைக்கிறோங்கிறீங்க. அப்பட்டமா அவரே சொல்றாரு ஓப்பனா. அப்ப கூட நீங்க புடிச்சு உள்ள வைக்கல. எத்தனையோ பேர் பாலியல் சீண்டல் பண்றாங்க டிஎம்கேல, எத்தனையோ பேர் வந்து சாதாரண ஒரு நிர்வாகி கூட பொண்ணுங்களை போயிட்டு ஒரு நியூஸ்ல எல்லாம் அன்னைக்கு வருது, என்னை அப்படியே வந்து அவன் பின்னாடி தொடர்ந்துட்டு வந்து டார்ச்சர் பண்றாங்கிறாங்க. எத்தனையோ பேர் சின்ன பொண்ணுங்க பிள்ளைங்களை எல்லாம் ரேப் பண்ணி விடுறாங்க டிஎம்கே பார்ட்டியை சார்ந்தவங்க. அவங்க எல்லாம் தெரிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே, யாராச்சும் எடுத்தீங்களா ஆக்ஷன்? அதெல்லாம் இவர் எடுக்க, இவர் எப்படி சமாளிக்கிறாரு பாருங்களேன். என்னால செம்மங்க, செம்ம சமாளிபிகேஷன் பாத்துக்கோங்க, சூப்பர். இந்த மாதிரி வந்து அவரை வந்து சொல்லிட்டு இது பண்ணோன்னே இப்ப வந்து என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, இது எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்ப கேள்வி கேட்டது கலைச்செல்விங்கிற நெறியாளர், பதில் சொன்னது ஆ.ராசா அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, இந்த கேள்வி கேட்டதுலயும் இந்த பதில் சொன்னதுலயும். இப்ப இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து ஒரு பெரியாரிஸ்ட்னு நினைக்கிறேன், அவரை பத்தி எல்லாம் எனக்கு ரொம்ப தெரியல சரிங்களா. அவர் வந்து இந்த இதை போட்டுட்டு அவருடைய யூடியூப் சேனல்ல இந்த தொகுப்பாளினி நெறியாளர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கலைச்செல்வி அவங்கள பத்தி தப்பு தப்பா வந்துட்டு சொல்றது. எவ்வளவு எகத்தால இருந்தா ஆ.ராசா அண்ணன் எவ்வளவு பெரிய ஆளு, உச்ச நீதிமன்றத்தையே கதர் அடிச்ச ஒரு ஒத்தாளா இருந்துகிட்டு அவரை வந்து நீ வந்து எப்படி சொல்லலாம், பெரிய அப்பாட்டக்காரா, நீ இந்த அம்மா பெரிய அப்பாட்டக்காருன்னு நினப்பு அப்படின்லாம் சொல்லி இவர் வந்து பயங்கரமா வந்து இது பண்ணி விட்டாரு.
அண்ணன் ஆ.ராசா அவர்கள் அங்கேயே பதிலளிக்கிறாரு. அவர்கள் சொல்லல, அவர்கள் நீலகிரியில இருந்தாங்க, அங்க தோட்டத்தொழிலுக்கு போனாங்க, அவர்கள் சொல்லல. அவர்கள் திமுக தலைவராக இருக்கும் பொழுது அவர் வந்து பொது தொகுதியா மாறி இருக்கீங்க. அந்த கேள்வி என்னவாக திரும்ப மாறுதுன்னா, அண்ணன் ஆரா மருத்துவம் வேற, ரெண்டுத்துக்கும் மாத்திரை வேற.
சோ இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தொகுப்பாளினி இருக்காங்கல்ல நெறியாளர், அவங்கள வந்து அவருடைய எக்ஸ் வலைத்தளத்துல வந்து தப்பா போட்டு வச்சிருக்காருங்க. என்னன்னு கேளுங்க. இந்த தொகுப்பாளினியை பற்றி சில அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் கிடைத்துள்ளது. ரெங்கராஜ் பாண்டே, குருமூர்த்தி, துக்ளக் ரமேஷ் போன்ற RSS பார்ப்பனிய BC, MBC, ST, STக்கு எதிராக செயல்படக்கூடிய சனாதனிகளை அவ்வப்பொழுது தனியே சந்தித்து ஆசைகளையும் அனுகூலங்களையும் பெற்று வருவதாக தகவல். எப்படி பாத்துக்கோங்க, இவங்க வந்து கேள்வி கேட்டுட்டாங்களாமா, அதனால வந்து அவங்க தனியா இவங்களை எல்லாம் இவங்களுக்கு வேண்டாதவர்கள் எல்லாம் சந்திச்சு ஆசையும் அனுகூலம்னா இது எவ்வளவு பெரிய கேவலமான வார்த்தை இல்ல. நீங்க போய் பாத்தீங்களா அவங்க வந்து அப்படி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அவங்க அப்படியே பண்ணிருக்கட்டுமே, அது அவங்களுடைய பர்சனல், சரியா? அவங்களுடைய நமக்கு அந்த பொண்ணை பத்தி எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அவங்கள வந்து நீங்க எப்படி தப்பா சொல்லலாம்? அதோட காமெடி என்னன்னா, அந்த மின்னம்பலங்கிறது டிஎம்கே சப்போர்ட்டிவ் ஒரு சேனல் தான். அப்படி இருக்கிறப்ப அதுல இருக்கிற தொகுப்பாளினியையே இவர் வந்து யூடியூப் ரூட்டர்ஸ்ங்கிறவர் டிஎம்கே சப்போர்ட்டர் தான், சரிங்களா? பெரியாரிஸ்ட் இவர் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஆனா டிஎம்கே சப்போர்ட்டர் அது மட்டும் எனக்கு ஷுவரா தெரியும். அப்படி இருக்கிறப்ப உங்களுடைய சப்போர்ட்டான ஒரு ஆள் டிஎம்கேல இருக்காரு. அவர் வந்து அவருடைய யூடியூப் சேனல்ல அந்த இதுல வேலை பார்க்குற பொண்ணு, அப்ப அவங்க பாஸ்க்கு கட்டுப்பட்டுதான் அந்த இன்டர்வியூ அவங்க எடுத்திருப்பாங்க, அந்த கேள்விகள்லாம் அவங்க கேட்டிருப்பாங்க. இப்ப கேட்க போறப்ப இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்கணும்னு சொல்லி தான் நினைச்சிருப்பாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அந்த கேள்விகளை அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப நீங்க வந்து உங்களுடைய இதை டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு சேனல்ல இருக்க பொண்ணையே நீங்க இதுல கேவலமா சொல்றீங்கன்னா எப்பேற்பட்ட ஆள் நீங்கெல்லாம். நீங்கெல்லாம் வந்து பெரியார் பத்தி பேசுறீங்கல்ல, வேற ஒரு சேனல்ல வேற ஒரு கட்சியில இருக்கவங்கள தான் நீங்க இத்தனை நாள் அசிங்கமா பேசிட்டு இருந்தீங்க பெண்களை அப்படின்னு. பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் யாரையும் சொன்னீங்க, ஓகேவா? சரி ஓகே போனா போதுன்னு விட்டாச்சு. ஆனா இப்ப உங்க சப்போர்ட்டிவான ஆட்களையே நீங்க வந்து உங்க ஆட்கள்லயே உங்க ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னு நீங்க இப்படி அசிங்கமா ஒரு பொண்ணை பத்தி சொல்றீங்கல்ல, இத வந்து யார் ஆ.ராசா அவருமே இது பெருசா எடுத்துக்கல, கலைச்செல்விங்கிறவங்களும் பெருசா எடுத்துக்கல, காமராசுங்கிறவரும் அதை பெருசா எடுத்துக்கல. இந்த மாதிரி அவங்க கேள்வி கேட்டதை அவங்க எல்லாருமே ஜாலியா ஸ்போர்ட்டிவா தான் அந்த விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. இவரு நடுவுல குதிச்சு வந்து இப்படியாக்கும் அப்படியாக்கும் எங்க அண்ணனை எப்படி கேள்வி கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சரி கேள்வி எல்லாருக்குமே வந்து ஒரு விமர்சனம் வைக்கிற உரிமை உண்டு, சரிங்களா? ஒரு தப்பு ஒரு கரெக்ட், ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி தப்பு கரெக்ட் தோணும். ஆனா இந்த அளவுக்கெல்லாம் ஒருத்தங்கள, அதுவும் ஒரு பொண்ணை வந்து கேவலமா கண்ணியமான விமர்சனங்கள் வைக்கலாம். அதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம வீட்லயும் பிள்ளைங்க இருக்காங்க, நம்ம வீட்லயும் பொண்ணுங்க இருக்காங்க, சரியா? அப்புறம் வந்து இதுல வந்து என்ன ஒரு இதுனா, அந்த தொகுப்பாளினியை தான் எனக்கு ஆக்சுவலா அவங்க முன்னாடியே வந்து ஏற்கனவே வந்து அவங்க ஆ.ராசா அவர்களை வந்து பேட்டி எடுக்கிறப்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன் நிறைய இடங்கள்ல. அவங்கள வந்து ரொம்ப பாராட்டியே ஆகணும். முக்கியமா வந்து இந்த பெரியாரிஸ்டுகளை எல்லாம் அவங்க கதற விட்டுட்டாங்க. இப்ப பாருங்களேன், இப்ப இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் இந்த மாதிரி பெரியாரிஸ்டுங்களை எப்படி கதறாங்க பாருங்களேன். பாத்தீங்களா? ஒரு பெரியாரிஸ்டுங்களையே கதறிய தருணம்னா யாருன்னு கேட்டுக்க விட்ட பெருமை வந்து கலைச்செல்வி அவர்களையே சாரும். Okay, well done Kalaiselvi. Okay, நன்றி மகளே.